நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை அம்பத்தூரில் தவறுதலாக குப்பையில் போடப்பட்ட ஒரு சவரன் தங்கக் கம்மலை தூய்மை பணியாளர்கள் தேடி கண்டுபிடித்து கொடுத்தனர். ஞானமூர்த்தி நகரில் வசிக்கும் கிரிஜா என்பவர் ஸ்கேன் சென்டரில் மருத்துவ பரிசோதனை செய்தபோது தங்கக் கம்மலை கழற்றி மாத்திரை வாங்கி வந்த கவரில் வைத்திருக்கிறார். வீட்டில் இருந்த அவரது கணவர் மாத்திரை கவரை குப்பையில் போட்டிருக்கிறார். பின்னர்தான் கவருக்குள் தங்கக் கம்மல் இருந்தது அவருக்கு தெரிய வந்ததால் அதனை குப்பை தொட்டி அருகே தேடியுள்ளார். இதுகுறித்து அறிந்த தூய்மை பணியாளர் நவீன் மற்றும் மேற்பார்வையாளர் ஸ்ரீநாத் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தங்கக் கம்மலை கண்டுபிடித்து கொடுத்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.